ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மாதேஸ்வர மலைக்கு போயிட்டு இருக்கோம். பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது எடுத்தது தான் இது. அங்கே சைடில் போகும்போது மரம் கொடிகள்லாம் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறப்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம வெளியில் இதாக பார்த்தோம்னா நார்மலாக தான் போகிற மாதிரி இருக்குது. இப்போ அன்னைக்கு வந்து போனப்போ நாங்கள் மகாளி அமாவாசைன்னு தெரியாது, இதே மாதிரி ஃப்ரீயாக இருக்குன்னு தான் போனோம். ஆனால் செம கூட்டம், 5 மணி நேரம் நின்னோம். இது வந்து டக்குன்னு சாமி பார்த்துட்டு உள்ளே போயிட்டோங்க. இது கூட்டமே இல்லை, உள்ளே ஃபுல்லாக நல்லா டெக்கரேஷன் பண்ணி நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு விசிட் வந்து இருப்பாங்களாட்டுது, அதனால ஃபுல்லாக டெக்கரேஷன் பூவால் உள்ளே பார்த்தீங்கன்னா செம டெக்கரேட்.
பேக் வாங்கிட்டு வந்து உங்க அம்மா தரமாட்டேங்கிறாங்க.
அங்கே பாருங்க டெக்கரேஷனு செம்மையாக இருக்கு, விசிட் வந்திருக்காங்கன்னு. ஆக்சுவலாக ஜூம் பண்ணி எடுத்த ஃபோட்டோ நாங்கள் மலையில் இருக்கும்போது. அந்த சாமி வந்து புதுசாக கட்டியிருக்காங்க, ஃபுல்லாக தெரிகிற மாதிரியே, மலை ஃபுல்லாக தெரிகிற மாதிரி. கூடாரத்தில் பார்த்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்குங்க.